உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மும்மதங்களை பொழிகின்றார். அன்பர்கள் நினைவு கூர்ந்து அவரை தியானித்து வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி ஒன்று. இன்று மாதம் பிறக்கிறது, tamil மாதம் பிறக்கிறது. இன்றைய விசேஷம் அரசு விடுமுறை, முகரம், முஸ்லிம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. சர்வ ஏகாதேசி கோபத்ம விரதம் ஆரம்பம், கோவர்த்தன விரதம், திருமாலிஞ்சோலை கள்ளழகர் ராஜாங்க சேவை, மதுரை கூடலழகர் பெருமாள் பவன். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, திதி ஏகாதசி இரவு ஏழு பதினாறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம், நள்ளிரவு இரண்டு பதினாலு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அஸ்வினி.
சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி மேஷ ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றீர்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றீர்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் எடுத்துக்கொண்ட ஜோதிட தலைப்பு என்னவென்று, ஒன்றாம் பாவம் லக்ன பாவம் பார்த்தோம், இரண்டாம் பாவம் பார்த்தோம், இப்பொழுது மூன்றாம் பாவம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது பாவம் எதை சொல்லுகின்றது என்று பார்க்கும் பொழுது அது சகோதர பாவம் என்று அழைக்கிறார்கள். தைரிய வீரிய ஸ்தானத்தினுடைய பாகம் என்று அழைக்கிறார்கள். குறும்பயணங்கள் என்ற ஒரு பகுதியை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலே இருப்பதால் சிறு பயணங்களையும் அது சொல்லுகின்ற பகுதியாக இருக்கிறது. காது என்ற ஒரு கருவியை காட்டுகின்ற பகுதி, மேலும் சங்கீதத்தை உணர்த்துகின்ற இந்த பகுதியிலே நவகிரகங்கள் அமர்ந்தால் என்ன பலன், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்ன. இப்பொழுது முதலிலே சூரியன். சூரியன் மூன்றாவது வீட்டிலே இருந்தார். புது புது பதவிகள் வந்து கொண்டே இருக்கும். வெளி உலகத்தில் மதிப்பும் செல்வாக்கும் நாளுக்கு நாள் உயரும். பொருளாதாரத்தில் மேன்மையை மற்றும் மேன்மையான இடத்தை பெறுவீர்கள். எதிரிகளின் பலம் சட்டென்று குறையும். உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். பரிகாரம் என்று எதுவும் தேவையில்லை. எனினும் சந்தனத்தை தினமும் சூரியனுடைய வடிவிலே நெற்றிலே இட்டு கொண்டு வந்தால் போதும். இருக்கின்ற சௌகரியங்கள் குறையாமல் காணப்படும். மேலும் ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கையும் ஏற்படும். மூன்றாவது வீட்டிலே சந்திரன் இருந்தார். அதிக கஷ்டம் இல்லாமல் எல்லா காரியங்களையும் எளிதில் முடிக்க முடியும். சகோதர வகையிலே நல்ல ஆதாயம் கிடைக்கும். பெண்களாக இருந்தால் துணிமணிகளுக்கு எந்தவித குறைவும் ஏற்படாது. இழந்து போன சொத்துக்கள் மீண்டும் கிடைக்கும். கோர்ட்டு விவகாரங்கள் சாதகமாய் இருக்கும். ஆண்களாய் இருந்தால் நிறைய பெண்களுடன் தொடர்பு ஏற்படும். இதற்கு உண்டான பரிகாரம், இந்த பாக்கியம் பெறவில்லை என்றால் தோஷம் இருப்பதாக அர்த்தம். அந்த தோஷம் நீங்க துர்காவுடைய ஜபத்தை நீங்கள் திங்கட்கிழமை தோறும் மேற்கொள்ள வேண்டும். வர லட்சுமி பூஜை செய்வது உத்தமம். குலதெய்வத்திற்கு பால் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும் செய்வது சகல விதமான தோஷங்கள் இருந்தாலும் உடனடியாக நீங்கும். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் இருந்தார் தெய்வ சம்பந்தப்பட்ட பணிகளிலே அதிக ஆவலும், செய்து முடிக்கின்ற பணியிலே பொதுமக்களின் பேர் ஆதரவும் தாராளமும் கிடைக்கும்.
வீடு மனை விவகாரங்களில் எதிர்பார்த்ததற்கு மேலே தனலாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் எதிர்கட்சிகள் வெல்லுகின்ற தன்மையை அடைவார். கூட பிறந்தவர்களால் அனுகூலம் உண்டு. பரிகாரம்: சண்முக கவசத்தை மாலையில் இரண்டு முறை படிப்பதாலும் மேலும் கொஞ்சம் தனலாபம் கிட்டும். குடும்பத்தில் வேல் வைத்து பூஜை செய்யலாம். பிளவுபட்ட குடும்பங்கள் ஒன்று சேர செவ்வாய் கிரகத்திற்கு சிகப்பு வஸ்திரம் சுற்றி அல்லது சாற்றி நெய் விளக்கு ஏற்றி வரலாம். இவ்விதமாக ஜோதிட சாஸ்திரங்களை அறிகின்ற பாக்கியத்தை பெற்ற புண்ணியவான்களே, தொடர்ந்து இதை நாம் ஒரு ஜோதிட சிறு குறிப்பு என்ற பகுதியிலே பார்த்து வருவோம். அதன் மூலம் நிறைய ரகசியங்களை, மேலும் வழிகாட்டுதலை, அதனுடைய தன்மையை புரிந்து மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்படி இந்த பகுதியை நாம் அமைத்து வருகிறோம். ஆகையால் அன்பர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து அவர்களும் பலன் பெற வேண்டும், அவர்களால் பலர் பலன் பெற வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை தெரிவித்து இந்த பகுதியை பூர்த்தி செய்கிறேன். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே இன்றைய தின பலனுக்காக நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சனி குறி வச்சால் தப்ப முடியுமா? நூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் பணத்திலே நனைய காத்திருக்கும் மூன்று ராசிகள். சனி ஒரு கொடூர கிரகமாகவே கருதப்படுகிறது. சனியின் பார்வை சுபமாக இருக்கும் பொழுது அதிர்ஷ்டமும் பிரகாசிக்கும். சனி மெதுவாக ராசியை மாற்றுகிறது. சனி தற்பொழுது பின்னோக்கி நகர்கிறது. சனியின் பிற்போக்கு சஞ்சாரம், ரெட்ரோகிரேட் பயணம் சில ராசிகளுக்கு தன யோகத்தை தருகிறது. அந்தந்த ராசிகளை பற்றி இங்கே நாம் தெரிந்து கொள்வோம். நவ கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கின்றார் சனி பகவான். நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து ரெட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். சனி பகவான் தற்போது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் அவர் பயணம் செய்வார். சனி ஒரு கொடூரமான கிரகமாக கருதப்படுகிறது. சனியின் பார்வை சுபமாக இருக்கும்போது அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்கும். ஒரு அசுபமான கண்ணால் சாதிக்கும் போது மோசமான செல்வாக்கை வாழ்க்கையை துன்பங்களால் நிரப்புகிறது. ஆனால் சனி மெதுவாக ராசியை மாற்றுகிறது. அது பின்னோக்கிய பயணத்திலே இப்போது இருப்பதால் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி இந்த நிலையில்தான் சஞ்சாரம் செய்வார். இது சில பல ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்கிறது.
முதலிலே மேஷ ராசிக்காரர்களுக்கு அடுத்த நூத்தி இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு சனி நன்மை தருவார். சனி உங்களது பதினோராவது வீட்டிலே பின்னோக்கி செல்லுகின்றார். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையிலே பல வேலைகளை பெறலாம். இது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். தொழில் முனைவோருக்கு நல்ல முதலீட்டர்களாக காணலாம். காதல் வாழ்க்கையிலே சில ஏற்றத்தாழ்வு உண்டு, அவற்றையும் பேசி தீர்க்கலாம். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசியிலே சனி பிற்போக்காக இருப்பது நூத்தி இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு நல்ல செய்திகளை தரும். சனி இந்த ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே நேர்மறை இருக்கும். உடல் நிலையிலே சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே நேரத்தில் சிம்ம ராசியில் குடும்ப உறுப்பினருடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவார். மாணவர்களுக்கு நல்ல செய்தி, நிதி நிலையும் நன்றாக இருக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் மிகவும் நன்மையை தரும். சனி உங்களுடைய மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கின்றார். சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்தும் மதிப்பும் உயரும். சனியின் சுப தாக்கத்தால் பல காரியங்கள் வெற்றி கிடைக்கும். நிதி விஷயங்களில் யோசித்த பிறகே முடிவுகளை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல முதலீடுகளை செய்து உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க குறிப்பு, கோச்சார குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, மேலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலன்கள், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலன்கள் என்று பொதுப்படையாக பேசப்படுகிறது. பொதுவாக பேசுவதால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க ஆர்வம் காட்டினார். இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும்.
சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை ஓத வேண்டும். மேலும் முருகனின் தொடர் நிலை வழிபாடு மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அதனால் சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும், மட்டுப்படும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நா. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது. வியாபாரம் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்துமே சாதகமாய் முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதில் துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையிலே இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்துவிட முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவது முடிவடைவதில் தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்துவிட முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதலாய் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்த்தெறியும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பகலுக்கு மேல் உறவினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்திலே உங்கள் பணிகள் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்த்தெறியும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரும். எதிலும் பொறுமையுடன் இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான பலன்களை காணுவீர்கள். முடிந்தவரை நெருங்கியவர்களை அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரும். எதிலும் பொறுமையாக இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான பலன்களை காணுவீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரை நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டும்.
உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறைக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லை விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர்களுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரருடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் சிரமம் அறிந்து உங்களை பணிகளில் மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பும் அதனால் காரியங்களில் வெற்றியும் உண்டாகும். புதிய முயற்சிகளை காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருகபெருமானை வழிபடுவது நலம் தரும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு அதனால் காரியங்களில் வெற்றி உண்டாகும்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது நலம் தரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். அலுவலக பணியில் முடிப்பது சில தடைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது நலன் தரும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை முடிப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதாயம் உண்டாகும். பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது நலன் தரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.